ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய வீட்டுக்கு முன்னாடி இருக்க அந்த சின்ன கார்டன் ஏரியாவில் இந்த மணத்தக்காளி கீரை வந்து எனக்கு கிடச்சிது. இந்த அளவுக்கு கீரை வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். ஸோ இதை யூஸ் பண்ணி நான் சாம்பார் செய்ய போகிறேன். மணத்தக்காளி சாம்பார் தான். ஸோ மணத்தக்காளி வந்து உடம்புக்கு நல்லது, வயிற்று புண்ணெல்லாம் போகும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வீட்டு முன்னாடி விளைஞ்ச அந்த கீரையை யூஸ் பண்ணி நம்ம சமைச்சிக்கிறது நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ அது மாதத்துக்கு ஒரு தடவை வந்து கிடைக்கிது. அதை யூஸ் பண்ணி நான் இன்றைக்கி சமைக்கலான்னு இருக்கேன். ஸோ இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதெல்லாம் நம்ம கீரையெல்லாம் ஆஞ்சதுக்கப்புறம் நம்ம சமையல் செய்ய ஆரம்பிக்கணும். ஸோ எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? ஆனால் தக்காளி ஒன்று கூட காய்க்கவே இல்லை, கீரை மட்டும்தான் கிடச்சிது. ஸோ மணத்தக்காளினாலே அந்த கருப்பு கலரில் தக்காளி தக்காளியாக இருக்கும் பாருங்கள், அது இல்லவே இல்லை. ஆனால் இது வந்து மணத்தக்காளி கீரை தானா? நான் வேறு எதையாவது வந்து பறிச்சுட்டு வந்து சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு ஏதாவது உடம்புக்கு ஆக போகுது. ஸோ பார்த்து சொல்லுங்கள்.